தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
சிவாய நமஹ. Vedik Astro YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நிறைய ஆன்மீக தகவல்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நமது வேதிக் ஆஸ்ட்ரோவிலே இப்போது சிறப்பான முறையிலே பல ஆன்மீக தகவல்களை பார்க்கவிருக்கின்றோம். குறிப்பாக ஹோமம், யாகம், யக்ஞம், வேள்வி இவைகளினுடைய சிறப்பை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். யாகம் அல்லது ஹோமம் அல்லது யக்ஞம், வேள்வி இப்படின்னா என்ன? நெருப்பிலே எல்லாரும் உட்காந்து அந்த இடத்துல நெருப்பில் அள்ளி போடுறது தான் யாகம். அப்படி அல்ல. ஒவ்வொரு விதத்திற்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள், அதிலே தாத்பரியங்கள், அறிவியல் ரீதியான பல பொக்கிஷங்கள் அதிலே இருக்கின்றது. அக்னி அப்படிங்கிறது என்ன? நெருப்பு. அந்த நெருப்புக்கும் மனிதனுக்குமான தொடர்பு என்ன? ஒரு மனிதன் ஒரு பரிணாமத்திலே விலங்கிலிருந்து அவன் வந்து பரிணாமம் எப்போ அடைகின்றான் அப்படின்னா, முக்கியமான அவனினுடைய அந்த பரிணாம வளர்ச்சியிலே அங்கமாக இருப்பது அக்னி என்று சொல்லக்கூடிய நெருப்பு. இந்த நெருப்பை என்னால் உருவாக்க முடியும், இந்த நெருப்பை என்னால் அதிகரித்து கொள்ள முடியும், இந்த நெருப்பை எனக்கு தேவைக்கு தகுந்தாற் போல சுருக்க முடியும், இந்த நெருப்பை நான் இதிலிருந்து நான் சமைத்து சாப்பிட முடியும், இந்த நெருப்பு மற்ற விலங்குகளிலிருந்து என்னை காப்பாற்றுகின்றது, இரவிலே என் கண்ணிற்கு நல்ல ஒளியை தருகிறது அப்படின்னு எப்போது மனிதன் முதல் முதலிலே பரிணாமம் அடைய ஆரம்பித்தானோ அதுதான் வந்து நெருப்பினுடைய தேவை மனிதனினுடைய வாழ்க்கையிலே சேர ஆரம்பித்த காலம். இன்று இப்போ வந்து விஞ்ஞானிகள் அறிவியல் ரீதியாக சொல்லுவது என்ன அப்படின்னா, இன்றிலிருந்து சரியாக ஒரு லட்சத்தியே எழுபத்தி ஐந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனித இனம் நெருப்பை பயன்படுத்த ஆரம்பித்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுவரையிலே மனிதனுடைய காலம் அப்படிங்கிறது கற்காலத்திலே இருக்கிறான். கற்களை வைத்து பயன்படுத்துகிறான். கற்களையே தான் அவன் வந்து ஆயுதமாக வைத்து கொண்டிருக்கின்றான். அதிலிருந்து தான் மனிதன் முதலிலே பரிணாமம் அடைவது அக்னி, அந்த நெருப்பு.
அந்த நெருப்பு எப்படி ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னா, நமக்கு ஒளியை தருகிறது. அந்த என்னுடைய பரிணாமம் தான் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய லைட்ஸ் ஆகட்டும். நம்ம இப்போ கன்னியாகுமரியிலேருந்து வந்து நம்ம சென்னைக்கு ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வரோம் அப்படின்னா நமக்கு ஆயிரம் கிலோமீட்டர் நைட்டில் ட்ராவல் பண்ணி வரோம். ஆயிரம் கிலோமீட்டருக்கும் நமக்கு வெளிச்சம் போட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஆனால் நம்மக்கிட்ட ஒரு நூறு அடி தூரம் போகக்கூடிய ஒரு வெளிச்சம் வச்சுருக்கோம். ஒரு காரில் ஒரு ஹெட்லைட் ரெண்டு வச்சுண்டு அந்த நூறு அடி தூரத்தை வைத்து ஆயிரம் கிலோமீட்டர்களை நாம் கடக்கக்கூடிய நமக்கு அந்த ஆற்றல் இன்றைய தினம் இருக்குது இல்லைங்களா? நம்மளோட சின்ன வெளிச்சத்தை வச்சு ஆயிரம் கிலோமீட்டரை கடக்கிறோம். அதே மாதிரி தான் ஒரு சின்ன வெளிச்சம் நமக்கு வாழ்க்கையிலே பெரிய பிரகாசத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி இந்த நெருப்பு அக்னி இதில் எப்படி ஆராதனை செய்வது அப்படிங்கிறதை நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு அந்த சாதாரணமாக ஏற்றக்கூடிய நெருப்பு அப்படிங்கிறது ஒன்றுன்னா, அதை நாம் வந்து யாகத்திற்கு தகுந்தால் போல அந்த நெருப்பை உண்டாக்குவது அப்படிங்கிறது தான் யாகம். அதற்கு வந்து ஹோமம், யக்ஞம், வேள்வி என்று பெயர். இதை நாம் வந்து சொல் செய்வதினாலே நமக்கு என்ன நன்மைகள் அப்படிங்கிறது அற்புதமான பல நன்மைகள் கிடைக்குது. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பிராணோ யஜ்ஞேன கல்பதாம், அபானோ யஜ்ஞேன கல்பதாம், வியானோ யஜ்ஞேன கல்பதாம், சக்ஷுர் யஜ்ஞேன கல்பதா, ஸ்ரோத்ரம் யஜ்ஞேன கல்பதாம், மனோ யஜ்ஞேன கல்பதாம், வாக் யஜ்ஞேன கல்பதாம், யஜ்ஞோ யஜ்ஞேன கல்பதாம் அப்படின்னு யஜுர்வேத மந்திரத்திலே சமக பிரஷ்னத்திலே இந்த வாக்கியம் வருகிறது. அதாவது நமக்கு என்ன என்ன தேவை, ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் யாகத்தின் மூலமாக பெற முடியும். நல்ல ஆயுள் வேண்டுமா? யாகத்தின் மூலமாக பெற முடியும். நல்ல ஒரு கீர்த்தி புகழ் வேண்டுமா? யாகத்தின் மூலமாக பெற முடியும். நல்ல ஆரோக்கியம் வேண்டுமா? யாகத்தின் மூலமாக பெற முடியும். திருமண தடைகள் விலக வேண்டுமா? யாகத்தின் மூலமாக பெற வேண்டும். யாகம் செய்வதற்கு ஒரு பாக்கியம் நமக்கு இல்லாமல் இருக்கின்றது. யாகம் செய்வதற்கே ஒரு பாக்கியம் வேண்டுமா? அதற்கு தனியாக யாகம் செய்ய வேண்டும் அல்லது யாகத்தை பார்க்க வேண்டும். அது மாதிரி இந்த யாகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மயிலாடுதுறை பதிகத்திலே அருளாளர்கள் பாடிய அந்த தேவார பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏனே இராடரவுடன் புவரி யாவ இவை பூண்டிலங்கராய் காணவரி நீடுடுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகியழகார் வானமுறி சோலை மிசை வாசுபடு மூசு மயிலாடு துறையே என்று பாடுகிறார்கள் அருளாளர்கள். அதாவது ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி அழகார் என்று இறைவனை சொல்லுகின்றார். எப்படி ஆன புகழ் வேதியர்களினுடைய ஆகுதியில் ஏற்படக்கூடிய அந்த புகையை, ஹவிர்பாகத்தை இறைவன் ஏற்றுக்கொள்ளுகின்றார் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது மாதிரி எதற்காக சொல்லுகிறோம் அப்படின்னா, யாகம் என்பது இறைவனை வழிபாடு செய்வதிலே மிக மிக உகந்தமானது, உசத்தியானது. இப்போ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு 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 மண்ணில் ஒரு விஷயத்தை நாம் போட்டு வைக்கின்றோம் அப்படின்னா அது மண்ணுடன் மக்கி மண்ணாகுவதற்கு பல வருடங்கள் ஆகும். காற்றிலே ஒரு விஷயம் கரைவதற்கு பல வருடங்கள் ஆகும். தண்ணீரிலே போடக்கூடிய ஒரு வஸ்துவை அது வந்து அது செரித்து போவதற்கு பல வருடங்கள் ஆகும். அதே மாதிரி தான் இப்போ இந்த அதே அந்த நெருப்புல போடுறோம் ஒரு வஸ்து அப்படின்னா அந்த வஸ்துவானது உடனடியாக அது வந்து நம்மளுடைய இயற்கையுடன் சங்கமித்து விடும், அதாவது இறைவனிடம் சென்று விடும். அதை குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம பா சுவாமிக்கு அபிஷேகம் பண்றோம், பால் அபிஷேகம் பண்றோம். உடனே அந்த பால் அபிஷேகத்தை சுவாமியோட பிரசாதம் நாம சாப்பிட்ருவோம். அதே மாதிரி சாமிக்கு ஒரு ஒரு வஸ்திரம் சாத்துவோம், ஒரு புடவை சாத்துவோம், பட்டு புடவைகள் சாத்துவோம். அதை நாமளே தான் எடுத்து கட்டிப்போம். சுவாமிக்கு ஒரு பூ வைப்போம், அந்த ஐயட்ட கேட்போம், கோயில் அர்ச்சகிட்ட அந்த பூ எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி நம்மளே தலையில வச்சுருவோம். இப்படி நம்ம எதையெல்லாம் சுவாமியிடம் சாற்றுகிறோமோ அதையெல்லாம் திரும்ப நாமளே எடுத்து பயன்படுத்தி கொள்கிறோம் இறைவனுடைய பிரசாதமாக. ஆனால் ஒரு யாகம் செய்கின்றோம், யாகத்திலே சன்னவதி பொருட்கள், மூலிகை பொருட்களை போடுகின்றோம், நிறைய விஷயங்களை அதிலே போடுகின்றோம். அதையெல்லாம் நம்ம திரும்பி பயன்படுத்த முடியுமானா கிடையாது. ஏனென்றால் அவைகள் மட்டும்தான் யாகத்தில் வழங்கக்கூடிய பொருட்கள் மட்டும்தான் பிரத்யட்சமாக இறைவனை சென்று அடைகின்றது. நமக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, போபால் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் ஒரு பெரிய விஷவாயு கசிந்தது. மெத்தில் ஐசோசைனைடு அப்படின்னு ஒரு விஷவாயு. அதை நுகர்ந்தாலே பல நபர்கள் அப்படியே மூர்ச்சையாகி உடனே அசம்பாவிதம், பெரிய அசம்பாவிதம். ஆனால் ஒரு சின்ன வீட்டிலே அக்னிஹோத்ரி என்று சொல்லக்கூடிய அவருடைய வீட்டிலே செய்ய வைத்த அந்த யாகம், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தை கூட ஒன்றும் ஆகாமல் அந்த யாகத்தினுடைய புகை அவர்களை காப்பாற்றியது. பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம். நம்மளுடைய நம்மளுடைய வாழ்நாளிலே இதெல்லாம் நடக்கிறது. இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் கண்டறிந்து பல கெட்ட வஸ்துக்களை விரட்டுகின்றது, கெட்ட வாயுகளை எல்லாம் விரட்டுகின்றது. அதே மாதிரி நம்மளுடைய துர்புத்திகளை நம்மை விட்டு விலக்கக்கூடியதெல்லாம் யாகத்தினுடைய பலன் மூலமாக கிடைக்கின்றது. யாகம் பார்க்கின் யோகம் வரும் அப்படிங்கிறது ஆன்றோர்களினுடைய வாக்கு. அதனால யாகம் அப்படிங்கிறது சிறப்பான வழிபாட்டிலே ஒரு மகுடமாக இருப்பது யாகம். நாமும் யாகம் செய்வோம், எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளை பெற்று உய்வோம். சிவாய நமக.